பாட்டனும் பூட்டனும் நம் தமிழ் பாட்டனும் பூட்டனும் தரமாக வாழ்ந்த வாழ்க்கையின் அடையாளம்தான் பழமொழி. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என பழம்பெரும் மொழியையும் ஒதுக்கிவிட முடியாது, பழமொழியையும் ஒதுக்கிவிட முடியாது. 8 திசையும் கட்டியாளும் மன்னனானாலும் சரி, ஏர் பூட்டி நிலத்தை உழும் பொன்னனானாலும் சரி, அன்னை வயிற்றில் கருவில் கற்றதும் 5 வயசு வரை அப்பாவின் தோளில் பெற்றதும் ஆயுள் முழுக்க நிறைஞ்சிருக்கும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. இன்றைய வாழ்வியல் முறைக்கு ஏற்ற பழமொழி. அம்மா இங்கே வா வா, அலைபேசியை தா தா, இணையத்தை திறந்துவிட்டு இங்கிருந்து நீ நடையக்கட்டு. அலைபேசியின் அடிமைகளாய் குழந்தைகள் மாறிவிட்டதை இந்த புதுக்கவிதை வரிகள் நமக்கு காட்டுகின்றன. எனக்கு கிடைக்காததெல்லாம் என் பிள்ளைக்கு கிடைக்கணும் என 5 வயதுக்குள் கொடுக்கின்ற அதீத செல்லம் பின்னாளில் ஆபத்தில் முடிகிறது. இது சரி, இது தவறு, இது முடியும், இது முடியாது, இது வேணும், இது வேணாம் என காரணத்தையும் கஷ்டத்தையும் சொல்லி குழந்தைகளை வளர்க்க வேண்டும். பெற்றோரின் அன்புக்கு வளையும் குழந்தை எந்த வயதிலேயும் தப்பு செய்யாது. யாரையும் நம்பாதே, யாருக்கும் எதுவும் கொடுக்காதே என பிள்ளைகளை வளர்த்ததால் தான் இன்று முதியோர் இல்லங்கள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. அம்மா அப்பாவின் சொல் கேட்கும் வயதிலேயே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம் தமிழ் பண்பாட்டை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அம்மாவின் அன்பும் அப்பாவின் கண்டிப்பும் சரியான வயதிலேயே குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும். பயத்தை காட்டும் கண்டிப்பை விட மதிப்பையும் மரியாதையையும் கூட்டும் கண்டிப்பு குழந்தைகளுக்கு வேண்டும். 5 வயசுக்குள் அடுக்கடுக்காய் 1000 கேள்வி கேட்கும் குழந்தைகளை அடச்சி வாய மூடு என அதட்டி அவர்களின் கனவு கதவுகளை மூடிவிடுகிறோம். குழந்தைகளின் கூகுள் பெற்றோர்தான் என்பதை மறந்து விடுகிறோம். சகிப்புத்தன்மையும் சகோதரத்தன்மையும் பிஞ்சு வயதிலேயே விதைக்கப்பட்டிருந்தால் இன்று குற்றங்கள் எல்லாம் குப்பை தொட்டியில் தான் கிடக்கும். வீடும் பள்ளியும் கண்டிப்பது தவறு என நினைத்த குழந்தைகளை இன்று வீதி தண்டித்துக் கொண்டிருக்கின்றது. பசியையும் ருசியையும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. பசிச்சு சாப்பிட்ட குழந்தைக்குத்தான் பசியால் கையேந்து நிற்கின்ற அடுத்தவனுடைய வழி தெரியும். இன்பத்தையும் துன்பத்தையும் குழந்தைகளுக்கு கத்துக் கொடுங்க. அப்பதான் அவமானத்தாலையும் தோல்வியாலையும் அடுத்தவன் அழுகும் பொழுது ஆறுதல் சொல்ல தெரியும். விளக்கை தேடிச் செல்லும் விட்டில் பூச்சிகளைப் போல் வீதி ஓர துரித கடைகளை தேடிச் செல்லும் குழந்தைகளுக்கு ஆரோக்கிய உணவுகளை காட்டுங்க, ஆயுளை கூட்டுங்க. ஐந்தில் வளைவது ஐம்பதில் நிமிர்ந்து நிற்கத்தான், ஐந்தில் வளைவது ஐம்பதில் நிமிர்ந்து நிற்கத்தான் என்பதை நாம் ஒவ்வொருவரின் எண்ணத்திலும் செயலிலும் மிளிரச் செய்வோம். நன்றி, வணக்கம்.
ஐந்தில் வளைவது 50ல் நிமிர்ந்து நிற்கத்தான் அப்படின்னு உற்சாகமாக பேசியிருக்கிறாங்க. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். நல்ல தயாரிப்போட இந்த மன்றத்தில் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. யார் உங்களுக்கு தயாரிப்பு பண்ணி கொடுக்குறா?
அப்பா.
அப்பா தயாரிப்பு பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப அழகாக பேசியிருக்கீங்க.
நன்றி.
இந்த சுற்றுல நீங்கள் எப்படி பேசியிருக்கீங்கன்னு நடுவர்கள்கிட்ட கேட்கலாமா?
கேட்கலாண்ணா.
முதல்ல அன்பிற்கினிய அக்கா, பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் நெகாசினி.
வணக்கம் அம்மா.
உங்கள் பேருக்கு என்ன அர்த்தம்?
அழகான மேகம் என்ற அர்த்தம் அம்மா.
ஓ, அழகான மேகம்.
ஆமாம்.
இவ்வளோ பொருத்தமான பேர் வேறு யாருக்கும் அமைஞ்சிருக்காது. உங்கள் பெற்றோருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அழகான மேகம். உண்மையிலே உங்கள் பேச்சு ஒரு அழகான மேகம் அழகாக பொழிவதைப் போல நீங்கள் சொற்களை தந்திருக்கிறீர்கள்.
நன்றி அம்மா. நன்றி.
ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஒரு குழந்தை எப்படி வளர்க்கணும்னு குழந்தையே சொல்லுது பாருங்க, நீங்கள் இப்படியெல்லாம் கற்றுக் கொடுங்க அப்படின்னு. பொதுவாக சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு நல்ல விஷயமும் வீட்டிலிருந்து தான் தொடங்கப்பட வேண்டும். 5 வயசு வரைக்கும் தான் ஒரு குழந்தையுடைய மனசு வந்து ஒரு எழுதப்படாத பேப்பராக இருக்கும். அதில் நம்ம என்ன பதிவு செய்கிறோமோ அதுதான் 50 வயது வரைக்கும் அவங்களுக்கான பழக்கமாக இருக்கும். அதனால் 5 வயசுக்குள்ளே நம்ம செல்லை கொடுத்தோம்னா அது கடைசி வரைக்கும் செல்ல அடிமையாக தான் இருக்கும். 5 வயது வரைக்கும் நல்லதை கற்றுக் கொடுத்தோம்னா நல்ல பிள்ளைகளாக வருவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல உண்மையை நீங்கள் இந்த உலகத்துக்கு தந்ததற்காக சங்கரா டிவியின் சார்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
நன்றி அம்மா. நன்றி.
அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
உன்னுடைய அந்த பழமொழி சுற்றுல நீ என்ன தலைப்புமா எடுத்த?
ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது.
இதை பார்த்துக்கிட்டு இருந்தால் ஆடியன்ஸு சங்கரா வாயிலாக சொல்கிற ஒரே செய்தி, விளையும் பயிர்.
முளையில்.
அதுக்கு மேலே உனக்கு விமர்சனம் கொடுத்தா நான் தோத்துட்டேன்னு அர்த்தம். அதாவது நீ ஆலமரம் என்பதை உன்னுடைய விதையே காட்டுகிறது. நீ விருட்சமாக வாழ்த்து.
நன்றி ஐயா. நன்றி.